மிதமான மழை மட்டும் தமிழ்நாட்டில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை இனி வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். பல மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழைன்னு சொல்லி இந்த பொங்கல் நாட்கள் வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். ஒரு சில மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் பதிவாயிருந்தாலும் சில மாவட்டத்தில் கனமழையும் சில மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை வரை கடந்த வாரங்கள் எல்லாமே நமக்கு பதிவானது. அதே போல ஜனவரி இறுதியிலையும் நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பதிவாக ஆரம்பிக்கும். ஜனவரி இறுதி நாட்கள், குறிப்பாக முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகள், அதுக்கப்புறம் பிப்ரவரி முதல் வாரத்திலையும் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஆனால் எல்லா மாவட்டத்திலையும் கிடையாது. குறிப்பிட்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். தெற்கு கேரள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தான் நமக்கு மழை பொழிவுங்கிறது இனி வரும் நாட்களிலும் எதிர்பார்க்க முடியும். அதனால எதனால இந்த மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இப்போ மிக தெளிவாக உங்களுக்கு விளக்கங்கள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இனி வரப்போகிற நாட்களில் எந்தெந்த தேதிகளில் மழை வரணும்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தெற்கு கேரளா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாகவே மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இனி வரும் நாட்களில் மிதம் மிதமான மழை பொழிவு, அதாவது மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் மிதமான மழையானது நிச்சயமாக இருக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தென்காசி போன்ற தென் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மழை பகுதியாக இனி வரும் நாட்களில் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஜனவரி இறுதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பிப்ரவரி முதல் வாரங்களிலும் கணிசமாக நமக்கு தென் மாவட்டங்களில் அவ்வப்போது பரவலாக மழை கிடைக்கும். எல்லா நேரமுமே கனமழைங்கிறது கிடையாது. ஒரு சில மணி நேரங்கள், அதாவது சிறிது நேரம் நம் மட்டும் நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். தொடர்ச்சியாக நாள் முழுவதும் கனமழை அல்லது பன்னிரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம் கனமழை அப்படிலாம் இல்லாமல் ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் தான் அதிகபட்ச மழை வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் இந்த மாத இறுதியில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். பிப்ரவரி முதல் வாரத்திலும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் பரவலாக மழை பொழியும். ஆகவே எந்த தேதிகள் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பது மாலை அல்லது இரவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி முதல் வாரங்களில் கணிசமாக நமக்கு மிதமான மழையும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக ஆங்காங்கே பதிவாகும்.
இதுதான் அடுத்து வரக்கூடிய வானிலை நிலவரங்கள். ஜனவரி இறுதி வரைக்கும் தென் மாவட்டங்களில் மட்டும்தான் விட்டு விட்டு நமக்கு மழை எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் அதிக அளவு மழை எதிர்பார்க்க முடியாது. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அநேக இடங்களில் நமக்கு மழை பொழிவு, மழை தீவிரம் கண்டிப்பாக கிடையாது. ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மட்டும் இந்த மாத இறுதியில் கணிசமாக மழை எதிர்பாருங்க. ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுத்து இப்போ காற்றின் திசையில மாறுபாடு ஏற்பட்டிருக்கு. வங்கக்கடலில் வீசி கொண்டிருந்த அந்த வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் காற்றுடைய திசை மாற்றம் இருக்கும். காற்று திசை மாறும் பொழுது நிச்சயமாக மேக குவியல்கள் உருவாகி அநேக இடங்கள் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதில் குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகளில் இனி வரும் நாட்களில் மழை இருக்கும். எதன் காரணமாக அடுத்து மழை வருகிறது அப்படிங்கிறத ஆரம்பத்தில் நம்ம சொல்லியிருந்தோம். இனி எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கு பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஜனவரி இருபத்தொன்பது முப்பது தேதிகளில் உள் மாவட்டத்தில் பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் பகலில் வெயிலும் அதிகாலையில் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படும். அதிக அளவு கனமழையானது எதிர்பார்க்க முடியாது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு நமக்கு எப்போ வருங்கிறத நிச்சயமாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டில் கொடுக்குறோம். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மாத இறுதியில் பரவலாக மிதமான மழையும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் பனிப்பொழிவு வந்து நமக்கு தீவிரமடைய போகுது. கொஞ்சம் தயாராகிக்கோங்க. அதனால் உள் மாவட்ட பகுதிகள் பெரும்பாலான இடங்களில் நமக்கு வந்து பகல் நேரங்களில் வெயிலும் மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் இனி வரும் நாட்கள் தீ தீவிரமடையும். பதிவான மழை அளவு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேதியில், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து அப்படிங்கிற பகுதிகளில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு. நாலு முக்கு பகுதிகளில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. காக்காட்சியில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், மாஞ்சோலையில் நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பதிவாயிருக்கு பாருங்க. இது பொங்கல் நாட்கள்ல இருந்து இந்த பகுதிகளில் மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏற்கனவே ஒரே நாளில் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் மழை வந்ததும் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதிகளில் தான். இப்போது நமக்கு ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு, சில நேரங்களில் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவுன்னு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை வந்திருக்கு. அதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி மற்றும் மா மாஞ்சோலை பகுதிகள் இந்த இடங்கள்ல நல்ல ஒரு சிறப்பான மழை கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு நான்கு பகுதிகள், தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், பாம்பன் மற்றும் மண்டபம் பகுதிகளில் இரண்டு இரண்டு சென்டிமீட்டராக எல்லா பகுதிகளுமே ஒரு இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு ராமநாதபுரத்தில் நிறைய பகுதிகளில் பதிவாயிருக்கு.
கடைசியாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவு, ரொம்ப அதிகம்லாம் இல்லை. தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதிகளில் மட்டும் ஒரு சென்டிமீட்டர் மழை, ஒரு மிதமான மழை மட்டும் பதிவாயிருக்கு. மற்ற இடங்கள் சில பகுதிகள் லேசான மழையும் பதிவாகியுள்ளது. ஆகவே இனி அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழை பொழிவுகள் தொடருமா அப்படின்னா இந்த மாத இறுதி வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக தென் மாவட்டத்தில் மழை தொடர வாய்ப்பு இருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச வெப்பநிலை ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கு. குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கரூர் பரமத்தியில் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. ஆகவே குறைஞ்சபட்ச வெப்பநிலையானது கரூர் பரமத்தி உள் மாவட்டங்கள், அதுதான் பனிப்பொழிவு ரொம்ப அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதனால இந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் இனி வரும் நாட்களில் கொஞ்சம் மழை வாய்ப்பெல்லாம் இல்லாமல் பனிப்பொழிவுங்கிறது அதிகாலையில் தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் பனிப்பொழிவு அதிகரிக்கும். வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் பகல் நேரங்களில் கணிசமாக நமக்கு இனி வரும் நாட்களில் உயர தொடங்கும். இருந்தாலும் இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் இந்த ஜனவரி இறுதி வரைக்கும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பிப்ரவரி முதல் வாரங்கள் ரெண்டாவது வாரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனிப்பொழிவெல்லாம் ஓய்வு கொடுத்து பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க போகுது. பிப்ரவரி இரண்டாவது வாரத்திலிருந்து பகல் நேரங்களில் வர இருக்கக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இப்போ முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ்ங்கிறது அதிகபட்ச வெப்பநிலையாக சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ நாட்கள் போக போக அதிலும் குறிப்பாக பிப்ரவரி இரண்டாவது வாரத்திலிருந்து முப்பத்தி நாலு முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ்னு மேலே போக ஆரம்பிச்சிடும். அதனால் வெயிலுடைய தாக்கம் பிப்ரவரி முதல் கணிசமாக அதிகரிக்கும். தொடர்ந்து மழை பொழிவுகளும் அவ்வப்போது தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். சில நேரங்களில் மிதமான மழை, சில நேரங்களில் கனமழைன்னு சொல்லி தென் மாவட்டத்தில் மட்டும் ஆங்காங்கே எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதை நம்ம சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.